ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து kavitharkigasimhaya கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழியின் 23வது பொன்னாளில் உள்ளோம். இந்த பொன்னாளில் கோதாஸ்துதியின் 23வது ஸ்தோத்திரத்தையும் மிகவும் முக்கியமான திருப்பாவையின் 23வது பாசுரத்தையும் சிறிது அன்வயிக்க பெறலாம். சென்ற ஸ்தோத்திரத்தில் swamydesigan aandaal, பெரிய பிராட்டி, நம்பெருமாள் அவர்களுடைய சேர்த்தி உற்சவம் எப்படி இருந்தது, ஒரே சிம்மாசனத்தில் மூவரும் அமர்ந்திருக்க அது மயிலின் கழுத்து போன்ற நிறமாக இருந்தது. ஏனெனில் aandaal பச்சை நிறமாகவும் பிராட்டியின் திருமேனி பொன்னிறமாகவும் இருந்து படர அது நம்பெருமாளுடைய நீல நிறமான திருமேனியில் அந்த வண்ணத்தை தழுவ அந்த இடமே ஒரு மயிலின் கழுத்து பகுதி போல பொலிந்தது, மங்களத்தை உண்டு பண்ணியது அப்படின்னு காமிச்சார். இந்த ஸ்தோத்திரத்தில் எப்படி இந்த சேர்த்தியினை பூஜித்து அர்ச்சித்து ராஜாக்கள் நீண்ட ராஜ்யத்தை பெற்றனர் அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். அச்யம் சமச்ச நியமை நிகம பிரசூனைஹ நாதம் த்வயா கமலயா ச சமேயி வாம்சம் மாதச்சிரம் நிரவிச்சன் நிஜமாதிராஜ்யம் மான்யாமனுப்ரபுதயோ விமஹீட்சிதஸ்தேஹ. இந்த ஸ்தோத்திரத்தில் அழகாக எப்படி நீண்ட ராஜ்யத்தினை அரசர்கள் பெற்றனர், எம்பெருமானை பிராட்டியுடன் aandaal பிராட்டியுடன் அர்ச்சனை செய்து எப்படி மறைகளான புஷ்பங்களை கொண்டு அந்த சேர்த்தியை அனுபவித்து உலகின் ராஜ்யம் ஆதி ராஜ்யத்தை பெற்றார்கள் அப்படிங்கிறத காட்டுகின்றார் swamydesigan. மான்யா பூஜ்யர்களான தே அந்த மகீட்சித அரசர்களான மனு பிரபுதயோபி மனு முதலான அந்த அரசர்கள் துவயா ஆண்டாளான உன்னோடும் கமலையாச்ச தாமரையால் கேள்வனான தாமரையால் அந்த பெரிய பிராட்டியோடும் சமேயி வாம்சா சமேதராக கூடிய தானம் நாதனை அர்ச்சியம் அர்ச்சிக்க நியமை நிகம பிரசூனை நியம நிஷ்டைகளோடு மறைகளான புஷ்பங்களை கொண்டு சமச்சய நன்றாக அர்ச்சித்து நிஜம் தங்கள் சொந்தமான ஆதி ராஜ்யம் அந்த ராஜ்யத்தை சிரம் நீடூழி காலம் நிரச்சிந்த அனுபவித்து மகிழ்ந்தார்கள் அப்படின்றத இதுல swamydesigan குறிப்பிடுறார். எம்பெருமானை நாம் தனியாக சேவித்தல் நலமன்று. ஆண்டாலும் என்ன சொல்றா? பிராட்டியை கொண்டு நாம் எம்பெருமானை அடைய வேண்டும், பிராட்டியோடு தான் சேர்ந்து எம்பெருமானை சேவிக்க வேண்டும் அப்படிங்கிறத அழகா காட்டுறார். இங்கும் ramanujar தன்னுடைய சரணாகதியை எங்கு எப்போது அனுஷ்டித்தார்னு பார்த்தோம்னா, எப்போ சேத்தி உற்சவத்தில் நம்பெருமாள் இருந்தாரோ அப்போதே அனுஷ்டானம் செய்தார். பலவித சரித்திரங்களை பார்க்கும் போதும் பிராட்டியுடன் எப்போது எம்பெருமான் இருக்கின்றாரோ நமது பாபங்களையும் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்றால் பிராட்டி நமக்காக வாதாடி நமது பாபங்களை மறக்கச் செய்கின்றார். அதைத்தான் இந்த ஸ்தோத்திரத்திலும் கோடிட்டு காட்டப்படுகிறது. எம்பெருமான் விஸ்வன், அந்த சூரியன், அந்த அவனுக்கு நியமங்களையும் வேதங்களையும் கொடுக்க அது வழி வழியாக வந்தது. நம்பெருமாளும் இப்போது திருவரங்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய அந்த நாதன் ஜெகநாதன் எம்பெருமானாலேயே கொடுக்கப்பட்டு வைவஸ்வத மனு, திலீபன், ரகு ரகுவம்சத்தைச் சேர்ந்தவர்கள், அஜன், பிறகு தசரதன், பிறகு ராமனால் பூஜிக்கப்பட்டதல்லவா? அப்படிப்பட்ட நமது அரங்கன், அந்த அரங்கன் பிராட்டிமாருடனே ஆண்டாளுடனே பெரிய பிராட்டியுடனே சேர்ந்திருக்கின்றான். அப்போது எப்படி அவனை அர்ச்சித்து பூஜித்து இந்த மன்னர்கள் தனது நீண்ட ராஜ்யத்தை பெற்றார்கள்? ஸ்ரீரங்கமே இங்குள்ள அந்த கோபுரமானது பிரணவாகாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது அது பிரம்மாவினுடைய தவத்தினால் கிடைக்கப்பட்டதல்லவா? அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா இஷ்வாகு அப்படின்னு வந்து கடைசியா விபீஷணன் கிட்ட வந்து இங்கு திருவரங்கத்தில் பிரதிஷ்டையானது.
அப்படிப்பட்ட ரங்கநாதன் பூஜ்யர்களான அந்த மகா மகிமையுடைய மனு முதலான ராஜ அரசர்கள் இங்கு எம்பெருமானுடன் தாமரையாளோடும், அதாவது பெரிய பிராட்டியோடும் ஆண்டாளோடும் சேர்த்தி உற்சவத்தில் அந்த நாதனை நியமங்களில் நிஷ்டராய் வேத மந்திர புஷ்பங்களை நன்றாக சேர்த்து அர்ச்சித்து ஆதி ராஜ்யத்தை நீடூழி காலம் அனுபவித்தார்கள். பிராட்டியே, aandaal பிராட்டியே, என்ன நடந்தது? நீ ரங்கநாதனை அடைந்த பிறகு எப்படிப்பா அது பொருந்தும்? ஆண்டாளுடைய காலம் வேறு, ரங்கநாதனான மனு முதலானவர்கள் வாழ்ந்த காலம் வேறாயிற்றே என்று தோன்றலாம். ஆனால் அதற்கு ஒற்றுமை உள்ளது. aandaal பிராட்டி பூமியாக எப்போதுமே எம்பெருமானுடன் சேர்த்தியிலேயே இருக்கின்றாள். அதைத்தான் இங்கு சுவாமி தேசிகனும் அழகாக காட்டுகின்றார். நீ ரங்கநாதனை அடைந்த பிறகு அவன் உன்னோடும் எப்போதுமே பிரியான். பெரிய பிராட்டி அகலகில்லே நிறையும் என்று எப்போதுமே பிரியவில்லை. அவன் நாதன், உங்களுக்கு நாதன். அதே நேரத்தில் அவன் ஜெகநாதன். எப்போது உங்களை அடைந்தாரோ, நீங்கள் எம்பெருமானை அடைந்தீர்களோ, சேர்த்தி உற்சவத்தை கண்டருளினீர்களோ, அப்போதே அவன் ஜெகநாதன் ஆகிவிட்டான். அந்த ஜெகநாதனை என்ன பண்ணா, இந்த அரசர்கள் எல்லாம் நியமங்களோடும் நிஷ்டையோடும் மந்திர புஷ்பங்களோடும் அர்ச்சித்து நீண்ட ராஜ்யத்தை பெற்றார்கள். ரங்கநாதன் காலம் வேறு, நீ உன்னுடைய காலம் வேறு என்று எண்ணவே கூடாது. பூமியின் உறவில் எப்போதும் நீ ரங்கநாதனுடன் இருந்தவள் தானே என்று இங்கு swamydesigan காட்டுகின்றார். தர்மபுத்திரர் பீஷ்மரை பார்த்து கேட்டாராம், பீஷ்மரே, பிதாமகரே, நான் யாரை அர்ச்சித்து சுபமான மங்களத்தினை அடையக்கூடும் அப்படின்னு கேட்டதுக்கு பீஷ்மர் சமாதானம் சொன்னார். நீ சதா சர்வகாலமும் பக்தியோடு இந்த புண்டரீகாட்சனை அர்ச்சித்துக் கொண்டிருந்தால் பெரிய தர்மமாகாது. ஆனா எது பெரிய தர்மம் என்று தெரியுமா? சகல மங்களங்களையும் தெய்வதங்களுக்கெல்லாம் தெய்வமாக உள்ள ஜெகநாதனான இந்த நம்பெருமாளை சகசிரநாம அர்ச்சனை செய்வது நலம். அப்படி பண்ணா உனக்கு சதா சர்வகாலம் மங்களம் உண்டாகும் சொன்னாராம். நம்ம கூட கோவில்ல போனா என்ன பண்றோம்? அர்ச்சனை பண்ணுங்க சுவாமி அப்படின்னு சொல்றோம். அர்ச்சனைனா என்ன? சகசிரநாம அர்ச்சனை. எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்ல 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 மங்களங்கள் உண்டாகின்றது. யார் அவன்? இங்க swamydesigan நாதன் என்று போட்டார் இந்த ஸ்தோத்திரத்துல. அது யாருன்னா ஜெகநாதன், பிராட்டிமாருடைய நாதன், நமக்கெல்லாம் நாதன் அவன் ஜெகநாதன். அதைத்தான் பீஷ்மரும் அழகாக என்ன சொன்னார்? அர்ச்சயம் சகசிரநாம அர்ச்சனையை பற்றி தான் பேசுகின்றார். இங்கும் எம்பெருமானுடைய நாதனான ஜெகநாதனுடைய சகசிரநாமங்கள், அந்த திருநாமத்தின் ஏற்றமும் இங்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறத காணப்பெறுகிறோம்.
நம்பெருமாள் எப்போது ஆண்டாளுடனும் பெரிய பிராட்டியுடனும் சேர்ந்தாரோ அப்போதுதான் அவர் நாதன். அந்த நாதன் பெருமாள் பிராட்டியுடன் சேர்ந்தவுடன் ஜெகநாதன் ஆகிவிட்டான். அதைத்தானே வேதங்களும் சொல்லுகின்றன. ஸ்ரீஷ்டதே லக்ஷ்மிஷ்ச பத்னியௌ அப்படின்னு சொல்றது. ஸ்ரத்தையா தேவோ தேவத்வ மனுஸ்தே மஸ்னுதே அப்படின்னு அதையும் சொல்றது. இப்படி இந்த பாசுரங்களும் தாமரையால் கேள்வன் ஒருவனையே அப்படின்னு ஆழ்வாரும் இதை காட்டி கொடுக்கிறார். அதைத்தான் இங்கு சுவாமி தேசிகனும் அழகாக துவயா கமலயாச்ச அப்படிங்கிற அந்த பொருள் அந்த வார்த்தையில அழகா நமக்கும் காட்டி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் மாதஹா, அதாவது எம்பெருமான் பிதாவாக இருக்கிறான். யாருக்கு பிதா? எல்லா பிராணிகளுக்கும். நீங்க எத்தனை பல மாறி மாறி பல பிறப்பு பிறந்தாலும் அவன்தான் தந்தை, அவன் எல்லாருக்குமே தந்தை தான். அப்படிப்பட்ட அந்த சேர்த்தியில் இந்த ராஜாக்கள் பூசித்து என்ன பெற்றார்கள்? நீண்ட ராஜ்யத்தை பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி, அதுலேயும் aandaal இல்லையேன்னு நினைக்க வேண்டாம், பூமி பிராட்டியாக பூமியாக எப்பொழுதும் நம்பெருமாளுடன் சேர்ந்தே உள்ளாள் அப்படிங்கிறதையும் இங்கு அழகாக swamydesigan காட்டினார். திருப்பாவையில 23வது முக்கியமான பாசுரமான மாரிமலை முழஞ்சில். எம்பெருமான் தயாராகிவிட்டான். எப்போது aandaal மற்றும் அவளுடைய தோழிகள் அகங்காரத்தை விட்டு அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து பள்ளினின் பள்ளிக்கட்டிற்கீழே எப்படி ராஜாக்கள் தன்னுடைய அகங்காரத்தை ஒழித்து உன்னுடைய திருவடியில் சரணடைந்தார்களோ, எங்களுக்கு எந்தவித அகங்காரமின்றி உன்னுடைய திருவடியை சரணடைந்தோம் அப்படின்னு ஆண்டாளும் அவருடைய தோழிகளும் நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு நப்பின்னை பிராட்டியினுடனே சரண்புக எம்பெருமான் கேட்டான், என்ன வேண்டும் உங்களுக்கு? அப்போது aandaal சொன்னால், இது பள்ளியறை, இங்கு வேண்டாம், நாங்கள் கேட்க மாட்டோம். நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய அரசவையில் சிங்காசனத்தில் சிங்க நடை போட்டு அமர்ந்து கொள்வாயாக, அப்போது நாங்கள் என்ன வேண்டும்னு கேட்கிறோம் அப்படின்னு சொன்னான். இப்போ எம்பெருமான் எப்படி எழுந்து வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த திருப்பாவையில அழகா சொல்றார். இதுல இன்னொன்னு முக்கியமானது, போதருமா போலே நீ பூவை பண்ண பூவண்ணா அப்படின்னு இங்க ஒரு நீன்றது வருது. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. இங்கு எம்பெருமானைத்தான் அனைத்தும் குறிக்கிறது. அதாவது மழைக்காலத்தில் ஒரு அது தன்னுடைய பெண் சிங்கத்தோடு சேர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த அந்த சிங்கம் மழைக்காலம் முடிந்து தன்னுடைய அறிவினை பெற்று தன்னுடைய அக்னி பார்வையில் கொண்டு வேரி மயிர் பொங்க தன் உடம்பினை சிலிர்த்து கொண்டு பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, எப்பாடும்னா முன்னாடியும் பின்னாடியும் கால்களை நீட்டி தன்னுடைய சோம்பலை முறித்து பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து, முன்னாடி அப்படி நீட்டுறதா பின்னாடி நிமிர்றதா அப்படி நிமிர்த்து முழங்கி கர்ஜித்து புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. அந்த நீ ஏன் வந்ததுன்னா இந்த போதருமா போலே அது வரைக்கும் கடுமையான ஒரு சப்தங்கள் எல்லாம் ஒரு கடுமையான ஒரு சிங்கத்தினை பற்றி குறிப்பிடுகின்றாள் aandaal. அதுக்கு அப்புறமே என்ன பண்றதுன்னா பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். இங்க எல்லாம் மென்மையை காட்டுறது. ஒரே பாசுரத்துல கடுமையும் மென்மையும் சேர்த்து வச்சிருக்கா. அதனாலதான் இங்க நடுவுல நீ அப்படின்னு இருக்கா. எல்லாமே இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட எல்லாமே எம்பெருமானைத்தான் குறிக்கிறது. ஆனா அங்க நீ வர வேண்டாம். நீ ஏன் வந்ததுன்னா இலக்கணப்படி ரெண்டுத்தையும் தனித்தனியா இருக்கிறத ஒண்ணு சேர்க்கறதுனால நடுவுல நீ அப்படிங்கிறது வந்துதான். அதனாலதான் இந்த பாசுரத்தில் முதல் பகுதியில கடுமையாக எதிரிகளுக்கு அடியவர்களின் எதிரிகளை அழிக்கக்கூடிய அந்த சிம்மமாக இருக்கின்றான் எம்பெருமான். அந்த எம்பெருமானை பார்த்து மென்மையான நீ எங்க வந்துடணும்? உன் கோயில் நின்று, உன்னுடைய கோயில், உன்னுடைய இல்லத்தில், உன்னுடைய சிம்மாசனத்திற்கு வா, உன்னுடைய அரசவைக்கு வா. இங்கனே போந்தருளி, அங்க போயிட்டு என்ன நீ அங்க உக்காண்டு கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து, அப்படி சீர்மை பொருந்திய சீர்மையான மேன்மையான அந்த சிங்காசனத்தில் அமர்ந்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். நாங்க வந்த காரியத்தை நாங்க சொல்ல மாட்டோம். முதல்ல என்ன சொன்னா, நீ சிம்மாசனத்துல வந்து உக்காரு, அப்ப நாங்க சொல்றோம்னா. இப்ப என்ன சொல்றா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். என்ன பண்ணோம், நாங்க யாருன்றதை ஆராய், நாங்க வந்த எப்படி வந்தோன்றதையும் ஆராய்ந்து பார், நாம் வந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார். ஆராய்ந்து பார்த்துட்டு உனக்கு எது நல்லதோ அதை பண்ணு கிருஷ்ணா, உனக்கு எது நல்லதோ அதை பண்ணு கண்ணன் எம்பெருமானேன்னு கேக்குறா. நம்மள மாதிரி எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கவே இல்லை. அவளுக்கு எதற்காக வந்தால் கண்ணன் எம்பெருமானை சேர வேண்டும். அது எம்பெருமானுக்கு தெரியாதா? தெரியும். அதனால் தான் என்ன பண்ணா, யாம் வந்த காரியம் நீயே ஆராய்ந்து எங்களுக்கு அருள்வாயாகன்னு சொன்னான். இந்த திருப்பாவையில் கிடந்து கிடந்துன்னு வருது. அடுத்த கிடந்து மண்ணி கிடந்து உறங்கும், படுத்துன்னு தூங்கின்னு தானே சொல்லணும். ஆனா தூங்காம ஏன் கிடந்துன்னு சொன்னா அப்படின்னா, ஆழ்வார்கள் எம்பெருமான் அந்த படுத்திருக்கக்கூடிய கோலத்தினை கிடந்த கோலம் அப்படின்னு தான் எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கா.
எப்படி திருவுருவு கிடந்தவாறும் கொப்பூர் செந்தாமரை மேல் அப்படின்னு அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் கிடந்தாய் அப்படின்னு சொல்லியிருக்கா. செழுவன் பழன குடந்தை கிடந்தாய் அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னொரு இடத்துல கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம்பு அசைய தொடர்ந்து குற்றேவல் செய்து தொல்லடிமை வழிவரும் தொண்டரோர் கருளி அப்படின்னு எல்லா இடத்துலையும் அந்த படுத்திருக்கக்கூடிய கோலத்தை கிடந்தான் அப்படின்னு தான் ஆழ்வார்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள் அப்படிங்கிறத இதுலயும் நாமளால ரசிக்க முடியாது. இங்கு அழகாக நரசிம்மரை பத்தி aandaal அவ்வளவு அழகாக குறிப்பிடுறார். வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, அழகிய சிங்கமாக இருந்ததாம் அந்த சிங்கம். அழகியான் தானே அறிவுருவம் தானேன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார் இல்லையா? அதாவது ஆபத்து காலத்தில் யார் காப்பாற்றுவானோ அவனே அழகன். பிரகலாதன் என்ன பண்ணான்? ஆபத்து காலத்துல இருந்தான். அந்த ஆபத்துல இருக்கும்போது ஒவ்வொரு ஆபத்துலயும் அவனுடைய தந்தை பலவிதமா யானையை விட்டு மெரிக்க வைக்கிறான், மெரிய மேல மலை மேல இருந்து கீழே தள்ளுறான், தண்ணிக்குள்ள கடல்ல கட்டி போடுறான், கல்லோட சேர்ந்து உள்ள உருட்டி விடுறான். எதிலும் எல்லாத்திலிருந்தும் அந்த ஆபத்திலிருந்து காத்தவன் யார்? இந்த நரசிம்மனே. அதனால்தான் ராமனை வந்து அழகிய ராமன் அப்படின்னு எங்கேயும் குறிக்கல. கண்ணனை எங்கேயாவது சொல்றோமா அழகிய கண்ணன்? இல்லையே. ஆனா நரசிம்மனை மட்டும் அழகிய சிங்கர் அப்படிங்கிறோம். எம்பெருமான் ஒருவன் தான் சேர்க்க முடியாதது சேர்க்கிறான். அவனுடைய அவதாரமே எப்படி? நரனும் அங்கே சிம்மமும் சேர்ந்த நர சிம்மமாக அவதரித்தான். அப்படி அந்த நரசிம்மமாக அவதரித்த அவன் சேர்க்க முடியாத பலவற்றை சேர்க்கின்றான்றது நம்மளால பார்க்க முடியாது. அவன் உறங்கிக் கொண்டிருந்தான் இந்த பாசுரத்துல aandaal சொல்றான். அதைத்தானே தனியன்லயும் சொல்றோம். தனியன்ல என்ன? நீலா துங்க ஸ்தனகிரி தடி, தூங்கிக் கொண்டிருந்த அந்த கண்ணனெம்பெருமானை aandaal தட்டி எழுப்பி நான் உனது அடிமை, என்னை நீ ஆட்கொள்ள வேணும்னு பலவந்தப்படுத்தினாள் அல்லவா? அதனைத்தான் இங்கும் aandaal இந்த பாசுரத்திலையும் மாறி மலை முழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கமான கண்ணனெம்பெருமான் அப்படிங்கிறத அழகா இங்கு காட்டி கொடுக்கிறார். அது இல்லாம அதை சொல்லும்போது பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாந்தை வாசனை நிறைந்த மென்மையான அந்த பூவை போன்றவனே. எப்படி ஒரு கடுமையானத்தையும் ஒரு மென்மையானத்தையும் சேர்க்கிறார். அதைத்தான் ஆழ்வார்களும் நல்குரவும் செல்வும் நரகம் சுவர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதவுமாய் பல்வகையும் பரந்த பெருமான் என்னை ஆழ்வானை செல்வம் மல்குகுடி திருவிண்ணகர் கண்டேனே. சேராததை சேர்த்து வைப்பவன் மனிதம் மிருகம் அவனுடைய அவதாரம். பகல் இரவு, அந்த நரசிம்ம அவதாரம் பகல்லையும் இல்லை இரவுலையும் இல்லை சேரக்கூடியது. வீட்டிற்கு உள்ளேயும் இல்லை வீட்டிற்கு வெளியேயும் இல்லை, வாசற்படியில, அது பூமியிலையும் இல்லை ஆகாயத்திலையும் இல்லை, தன்னுடைய மடியில ஒரு உயிருள்ள பொருளும் இல்லை உயிரற்ற பொருளும் இல்லை, நகத்தால இது வாருது.
கருணையும் இல்லை கோபமும் இல்லை அப்படிங்கிற அந்த எல்லாத்துலேயுமே இல்லாத ஒன்று, அதாவது இரண்டும் சேராத ஒன்றை சேர்த்து அதில்தான் அந்த அவதாரமே நிகழ்ந்தது. அது அவதாரம் முடிஞ்சு அந்த வதமும் ஆனதுக்கு அப்புறமும் எப்படி இருந்தார்? ஒரு பக்கம் அவன் இரண்யன் மேல அவ்வளவு கோபத்தினை கக்குகின்றார், இந்த பக்கம் பார்த்தா பிரகலாதன் மேல அவ்வளவு அன்பு செலுத்துறார். இப்படி ஒரு அவதாரத்தில் இரண்டு துருவங்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய எம்பெருமானாக திகழ்ந்தார் அப்படிங்கிறத இந்த நரசிம்ம அவதாரம் நமக்கு காட்டுகின்றது. ஆழ்வார் எப்படி தெரிவிக்கிறார் இத? பொழுது மெலிந்த புன்செக்கரில் வான் திசை சூழ்ந்து மெழுந்து உதிரப் புனலாம் அழகில் கீழ்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரை கொள்ளுமாறே. அந்த நகத்தினை கொண்டு அந்த அசுரனை வதம் சொன்னினார். அதே நகத்தால் மகாலட்சுமிக்கு பூ மாறி வருடி கொடுக்கிறாராம். இப்படி இரு துருவங்கள் சேர்க்க ஒண்ணாத ஒன்னை சேர்க்கக்கூடியவனாக கண்ணலெம்பெருமான் நரசிம்மனெம்பெருமான் திகழ்ந்துகிறார் அப்படின்றத இந்த பாசுரத்தில் அழகாக காட்டி கொடுத்து, நாம் எதையும் எம்பெருமானிடம் கேட்க வேண்டாம், அவனே ஆராய்ந்து அருள வேண்டும், அதைத்தான் நம்ம கேட்கணுன்றதையும் எவ்வளவு வேதத்தின் உட்கருத்துக்கள் எல்லாத்தையும் சர்வசாதாரணமா சின்ன பதங்களை கொண்டு அழகாக இங்கு காட்டுகின்றாள் aandaal. அடுத்ததாக நாம் 24வது பாசுரத்தினை நாளை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.